ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பிரண்டை சட்னி தான் செய்ய போகிறேன். பிரண்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் ஊற்றி பிரண்டையை போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் தக்காளி, வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, தேங்காய், புளி, அப்புறம் நான் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் வறுத்து போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ஃபஸ்ட்லேயும் போடலாம், லாஸ்ட்லேயும் வறுத்து போடலாம், உங்கள் இஷ்டம்தான். புளி போட்டுக்கோங்க. ஏன்னா பிரண்டை வந்து ஒரு மாதிரி ச கையெல்லாம் பிக்கும், இந்த ஊறல் வரும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிரண்டை வந்து. இதில் வந்து பிரண்டை, பிரண்டையோட இலை ரெண்டுமே நான் போட்டிருக்கிறேன். பிரண்டையை வந்து ஃபஸ்ட்டில் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாம் போடுங்க. வதக்கிட்டு அப்படின்னா தான் அந்த வந்து அந்த ஊறல் வந்து வராது. இந்த பிரண்டையில் வந்து அந்த ஊறல் தன்மை இருக்கும், அது வராது. ஆனால் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன் நான் தக்காளி வெங்காயம்லாம் நிறைய போட்டிருக்கேன் அப்படின்னா, அது வந்து அந்த ஊறல் வரும்ல, அது வந்து வராது. அதுக்காக தான் ஒரு மாதிரி பிக்குன்னு சொல்லுவாங்க ஊறல். நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அப்படியே போட்டு அரைச்சிருங்க. நம்ம தனி பிரண்டை போட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு அந்த பிரண்டை வாசனை அதிகமாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோவா கிடைக்காது, குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நம்ம மற்ற தக்காளி, தேங்காய், வெங்காயம்லாம் போடுறதுனால குழந்தைங்க வந்து எதுவுமே தெரியாமல் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. வேறு நான் மறுபடியும் தாளிக்கல, ஏன்னா எண்ணெய் நிறைய சேர்க்கக்கூடாதுல்ல. நம்ம வந்து வதக்கிறதுக்கும் எண்ணெய் சேர்த்துருக்கோம் கொஞ்சம், மறுபடியும் எண்ணெய் சேர்த்தா எண்ணெய் அதிகமாயிரும். ஏன்னா இதுவே வந்து ஒரு மருந்து பொருள், நம்ம மறுபடியும் மறுபடியும் எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் நான் தாளிக்கலை, அப்படியே சாப்பிட்டாச்சு. சாப்பாட்டுக்கும் நல்லா இருந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும். பிரண்டை.